ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, நாங்கள் இப்போ எங்கே இருக்கிறோன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். நானும் ஆதிக்குட்டியும். ஆதி வந்து ரெண்டு மூணு நாளாகவே எங்கள் அம்மாவை கேட்டே இருந்தேன், அம்மாச்சி அம்மாச்சின்ட்டு. வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க, ஃபோனை காதில் வச்சுட்டு அம்மாச்சி அம்மாச்சின்ட்டு. இன்றைக்கி அப்படி செல்லை என் மூஞ்சிக்கிட்ட நீட்டி அம்மாச்சி கூப்பிடு, தங்க அடிக்கக்கூடாது, அம்மாச்சி கூப்பிடு அம்மாச்சி கூப்பிடுன்னு சொல்லிட்டு என் மூஞ்சிக்கு நேரம் செல்லை அப்படி நீட்டி நீட்டி இது பண்ணுறான். சரி, அதான் கூட்டிகிட்டு போய் காட்டலாம், ரெண்டு மூணு நாளாக சொல்லிகிட்டே இருக்கானேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்கோம். என்னம்மா எப்படி மண்ணு தண்ணியில் விளையாடிட்டு எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறானோ, எங்கள் அம்மாட்ட வந்துட்டாருன்னா என்னையும் எவரையும் கண்டுக்கிறது இல்லை. இங்கே வந்துட்டான்னாவே கூப்பிட்டோம்னா ரிட்டன் வரதும் இல்லை. சித்தியா சித்தி அங்கே உட்காந்துட்டுருக்கிறா பாரு. பாப்பாவுக்கு வேறு உடம்பு சரியில்லைங்க, எங்கள் அச்சுக்குட்டிக்கு காய்ச்சல். கிளைமேட் வேறு இப்போ சேஞ்ச் ஆகுதுங்களா, வெயிலும் அடிக்குது, அப்புறம் சாயந்தரமானா திடீர்னு மழை வந்துடுது. பாப்பாவுக்கு காய்ச்சல் அடிக்குது. ஆனால் இப்போ பரவாயில்லைங்க, மாத்திரை ஒரு செட்டு போட்டங்காட்டின்னு பரவாயில்ல, நல்லா இருக்கிறா. அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. சும்மா உடம்பு பரவாயில்லையா?
பரவாயில்லக்கா.
ஒரு செட்டு மாத்திரை போட்டோம். நீமே எக்ஸாமுங்கிறங்காட்டி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டா. அப்புறம் அம்மா மத்தியானம் போய் அம்மா அப்பாவும் வண்டியில் கூட்டிகிட்டு வந்தாங்க. சித்தின்ட்டு ஓடி போயிட்டாங்க சித்திட்ட. யாரும்மா அது? மயிலு ஆதி சித்தியா? அச்சா, பேர் என்ன சித்தி பேரு? அச்சிதா. பாருங்க, எங்கள் அம்மா வந்து தைச்சிட்டு இருக்கிறாங்க.
தூங்கிட்டாரு.
இது என்னம்மா பேக்கெட் போடுறது? அந்த கருப்பு கலர் பீஸ் அன்னைக்கு எடுத்ததே தானா?
ஆமா, அதே இன்னும் முடியல.
சத்தமாக பேசினீங்கன்னா நம்ம கேட்கும், ஃபேன் காற்று கேட்க மாட்டேங்குது.
அது அப்படியா? அது இன்னும் முடியல. அதே பீஸ் தான் ஓடிட்டு இருக்குது.
ம்
ஒரு மாசமே ஆச்சு, தைக்கவே இல்லை.
ஆ பாருங்க, மெது மெதுவாக தைச்சிட்டு இருக்கிறாங்க. கீழே எப்படி கிடக்குதுன்னு பீஸ் மால் இப்படி ஏறி போகிறது அந்த மாமா பார்த்தாங்கன்னா உன்னை பேசுவாங்க.
ஏப்பா ஏப்பா
ஆதிக்குட்டி இங்கே வந்தால் இது ஒரு வேலை. ஏன் ஆதி? ஆதிதான் சேட்டை பையன் ஆதி. ஆ
என்ன
என்னம்மா சொல்கிறேன் இப்படிமா செல்லம் இப்படி மூஞ்சிக்கு நேராக கொண்டு வந்துட்டு அம்மாச்சி கூப்பு அம்மாச்சி கூப்பு அப்படியே சொல்ல கூட தெரியல, ஆனால் சொல்லிகிட்டே இருக்கிறான்.
அங்க போகாத, அங்க போகாத, அங்க போக கூடாது.
சுட்டு வச்சிருத்தாங்க அங்க. ஆதிமா சுட்டு வச்சிரும். அப்பா வேலைக்கு போயிட்டாராம்மா?
ம், அவர் அஞ்சு மணிக்கே கிளம்பிட்டார். மழை வர நேரம் சீக்கிரமே அனுப்பிச்சிட்டேன்.
ஆமாம், மழை வேறு வந்துட்டு இருந்துச்சு. எப்படி போனாரு?
தலையில பிளாஸ்டிக் கவர் போட்டு போனார்.
சரி சரி, ஹெல்மெட் போட்டால் தலைக்கு வேறு வெயிட்டாக இருக்குதுங்கிறாரு.
ஆமா ஆமா.
மழை காயத்தை மாட்டிட்டு போயிட்டாரா?
ஆ
சரிம்மா. இந்த பக்கம் வா சாமி, அம்மா வச்சு வேலை செய்யிட்டு வா, அம்மா வச்சுக்கிறவா. சமத்து குட்டி சொன்னால் புரிஞ்சுக்குவாங்க. ம் மெதுவாக ஒயர் இருக்குது.
பாத்து
ம் ஃபேனு ஸ்டாண்டிங் ஃபேனை வந்து எங்கள் அப்பா டேபிள் ஃபேன் ஆக்கிட்டாரு, அது உடஞ்சங்காட்டின்னு. பாருங்க, இன்னொரு விநாயகர். இது வந்து நம்ம வீட்டில் எப்பவும் முதல்ல இருந்தது. பாருங்க, இது ரெண்டாவது விநாயகர். சூப்பராக இருக்கார்ல. பாருங்க, எங்கள் அப்பாவுக்கு வந்து சாப்பாடு வச்சு தக்காளி தாளித்து கொடுத்துருக்காங்க. எங்கள் அப்பா இதுதான் அதிகமாக விரும்பி கொண்டு போவார். சாப்பாடு என்னப்பா செய்யலான்னா தக்காளி சாப்பாடுமா தக்காளி சாப்பாடுமான்னே சொல்லிட்டு இருப்பார். அம்மா அதே தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. பாருங்க, நைட்டுக்கு மாவாட்டி வச்சுருக்காங்க. கீழே ஒரு பக்கெட் இருக்குது, அது உப்பு போடாமல் வச்சுருக்காங்க. இது நைட்டுக்கு சுடுறதுக்காக உப்பு போட்டு கலக்கி வச்சுருக்காங்க. அம்மாவே வீட்லேயே மாவாட்டிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னாச்சுதா உருளைக்கிழங்கு போட்டு அவக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிற?
அது பிச்சா
காரமாக சாப்பிடணும் போல இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆறி போன உருளைக்கிழங்கு போண்டா தான் இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. அது காய்ச்சல் சளி வந்தாலே உடம்பு எதை எப்படியோ இருக்கும். காரமாக சாப்பிடணும்னு வாய் கேட்குது. உனக்கு உடம்பு சரியில்லைங்கிறத கேட்டு கேட்டு அக்கம் பக்கம் அதையே சொல்லி சொல்லி அம்மாக்கே உடம்பு ஒரு மாதிரியா இருக்குதம்மா. பேசுகிறதே மெதுவாக தான் பேசிகிட்டு இருக்குது. நம்மெல்லாம் சேர்ந்து அம்மாவை பார்த்துக்கணும். ஓகே, தலை கூட வேகமாக ஆட மாட்டேங்குது. ஆதிக்குட்டிக்கே ஆட்டத்தை பாரு, சும்மா வாயில டங் டங்னாலே ஆட்டம் வந்துடுது. ஏன் ஆதிக்குட்டிமா? விக்கி மாமா எங்க?
பச்சிக்கலாம் மாமா.
ஆ, பச்சிகளாம் பாட்டுக்கு போயிட்டீங்களா? ஆடுங்க. பச்சிகளாம் அம்மா பறவைகளாம் தத்தினம் தைதை பறவைகளாம். எங்க சொல்லம்மா சொல்லு பலவிதமாய் வந்து ரங்குதம்மா. எல்லாத்துக்கும் ஒரே ஸ்டெப் தான் நாங்கள் போடுவோம். ஏம்மா அழகு பிள்ளை. தையா தையாவாமா? நீயே பாடுமா, நீ ஒரு பாட்டு பாடு. பச்சியா பச்சிகளாம் இங்க வந்தானே சந்தோஷம் கையில பிடிக்கல. பொம்மி அம்மா எங்க?
பொம்மி மாமாமா பொம்மி.
இங்க பாருங்க, எங்க பாப்பாவோட ஃப்ரெண்டு. புன் சிரிப்பு, சாரி பொன் சிரிப்பு கொளருது. ஆதிமா மம்மம் சாப்பிடலாமா? பொம்மி அம்மா கையில தானம்மா இருக்குது. இந்த பெரிய பொம்மை வேணுமா? உன் ஒசரத்துக்கே இருக்கு தங்கம். இங்க பாரு, கீழே வைக்கிற பாரு, உன் ஒசரத்துக்கே இருக்குது பாரு. இங்க வா தங்கப்பிள்ளை. போப்பா, அம்மாவை நீ கண்டுக்கவே மாட்டேங்கிற. போப்பா. பொம்மி அம்மா பொம்மி அம்மா. பாருங்க எங்க அண்ணனை. ஏண்டா உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்குதா?
யா,
நீ மட்டும் தனியா உருளைக்கிழங்கு போண்டா தின்னுட்டுக்கிற. ஒரு வார்த்தை சாப்பிட்டியா வேணுமான்லாம் கேட்க மாட்டியா?
நீ தின்னு மிச்சம் மீதி தான் நான் தின்னுட்டு இருக்கிறேன்.
ஏ நான் சாப்பிடவே இல்லடா. நான் நிஜமாதான் அது காஞ்ச ஆறி போனங்காட்டின்னு எனக்கு பிடிக்கல.
நம்பிட்டேன். சரி, இந்த சாப்பிட்றியா?
வேண்டாம், நீயே சாப்பிடு.
பரவாயில்ல பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பிடு.
இல்லை வேண்டாம், நீயே சாப்பிடு.
இல்லை பரவாயில்ல, கொஞ்சம் சாப்பிடு.
சரி, இவ்வளோ ஆசையை கொடுக்குறக்கொண்டா.
தின்னுட்டு மூஞ்சில் துப்பினா பிஞ்சு போயிருக்காரு.
எவ்வளோ பெரிய வாய். வந்து பாருங்க, எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா நானும் எல்லாரும் ஒரே மாதிரியே இருப்போம். நாங்கள் மூணு பேரும். அச்சிதாவே எங்கள் பெரிய அக்கா வந்து வந்து எங்கள் அப்பா மாதிரி இருப்பாங்க. பாரு, பேப்பர் இப்போ கஞ்ச பீஸ் நிறையா பேப்பரில் போய் வாயை துடைக்கிறாங்க பாருங்க.
வேற வேலை தொடக்காங்க.
வேண்டாம், என்ன வேலை இல்லையா?
வேலை இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இருக்கு.
பரவாயில்ல, தீபாவளி சமயத்தில் ஆனால் இப்படி பண்ணுறாங்க.
திருப்பூரே அதே நல்லா கவலைக்கிடமா இருக்குது.
முதல்ல தீபாவளின்னா எப்படி பீஸை போட்டு நெருக்குவாங்க, நைட்டு வேலையுமா வச்சு தள்ளுவாங்க.
சரி தண்ணி குடி, தண்ணி குடி பாவம்.
திருப்பூரே இப்போ கவ கவலைக்கிடமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
அதுதான் முதல்ல மாதிரி இப்போ வேலையே இல்லை கம்பெனியெல்லாம் நிறைய கம்
கம்பெனி எக்ஸ்போர்ட்டே இல்லை,
ஆடா கடவுளே, பாதி மூடிட்டாங்களா?
எக்ஸ்போர்ட்டே முடிஞ்சு போச்சு. பெரிய பெரிய கம்பெனியெல்லாம் எவ்வளவோ லாஸு, வேலையும் லாஸு.
கம்பெனி நம்பியே, சரி கம்பெனி தொழிலவே நம்பி இருக்கிறவங்கெல்லாம் நிலமை என்ன ஆகிறது?
கம் இப்படித்தான் என்ன மாதிரி தான் வாரத்தில் மூணு நாள் வேலை, ரெண்டு நாள் லீவு, இப்படி தான் போயிட்டு இருக்குது வேலை.
இன்னும் கம்பெனி ஆ ஸோ சாமி, இதில் வேறு தீபாவளி பக்கத்தில் வந்துருச்சு. அதே நினச்சா அதுக்கு மேலே ஊ ஊங்கிறீங்க தீபாவளி.
இந்த வருஷம் தீபாவளியெல்லாம் இல்லை, தீப ஒளிதான்.
உங்களோட வேலைய என்னம்மா?
போயிருக்கிறாப்ல வந்து கூட்டிட்டு போவாப்ல.
மாமாவா? ஏண்டி பட்டம் அழுகுற? ஐயோ ஒயர் இருக்குது, நீ வாட்டுக்கு சகிட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிற. ஆ அக்காவை எடுக்க சொல்லிட்டு என்ன பண்ணுறது? என்ன வேண சொல்கிறான் இங்கே?
என்ன பண்றது? அவன் இங்க பாருங்க, இப்படி இதெல்லாம் பேலன்ஸ் இல்ல, நீ தான் கூப்பிடணும்.
ஆ ஆமாம்
இதை ஓபன் பண்ணிட்டு
ஆ ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி நிற்கணுமாமா? அதை சுற்றி விடணுமாமா?
ஆ நாளைக்கு வந்து எப்ப ரெண்டு நாள்லயே கட் பண்ணிடுறாங்க.
ஓ இது லூஸாக இருக்குது, இப்படி சுற்றி விட சொல்லிட்டு இருக்கிறான் பாருங்க. இதுக்கு ஒரு ஆள் வந்து ஆதிக்குட்டி எடுத்துட்டு நிற்கணுமாமா?
இப்படியே சுத்தி விட சொல்லுவான்.
ஆ
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கையை இங்க வச்சுட்டு அப்படியே இதுக்குள்ள காலை விட்டு தொங்கிட்டு உட்காந்துக்குவான்.
எதுல? இங்கேயா?
இதுக்குள்ள காலை விட்டு தொங்கிக்குவான்.
ஆடா தம்பி, வர வர உங்களோட அட்ராசிட்டிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குது. சரி நில்லு, முதல்ல உனக்கு தோசை சுட்டு எடுத்துட்டு வர இரு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஆதிக்குட்டிக்கு நைட்டுக்கு என்ன சாப்பாடுன்னா தோசை சுட்டு வச்சுருக்கேன். மாவு பொங்கி தான் வந்துருந்துச்சு, அதனால் தோசை நல்லா வந்துருச்சு பாருங்கள். சட்னி பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு அரை வெங்காயம், ஒரு தக்காளி, அரை வரமிளகா, கொஞ்சமாக உப்புங்க. தக்காளி சட்னி தான் ஆதிக்குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் இதை அரைச்சிட்டு வந்து தாளித்து ஊட்டிடலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தோசை சுட்டுட்டு அப்புறம் குழம்பு கொதிச்சோடனையுமே ஆதிக்குட்டிக்கு வந்து தோசை பிணைஞ்சு ஊட்டி விட்டுட்டு இருக்கேன். பேஸ்ட்டை வச்சுட்டு ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு உட்காந்துருக்கிறாரு, அதனால ஏதோ ரெண்டு வாய் சாப்பிட்டுக்கிறாரு. இல்லாட்டி நான் அங்கே எடுத்துகிட்டு போகணும்பா, நானே சொல்லி ஞாபகப்படுத்தக்கூடாது. சரி தம்பிக்கு ஊட்டி விட்டு அப்புறம் பார்க்கலாங்க. ஆதிமா என்ன தாத்தா வண்டியில் ஜம்முன்னு ஏறி உட்காந்துட்ட? அப்பாட்டு சொல்லவும் இல்லை ஒன்றும் இல்லை. வா எந்திரிச்சு வா. பாரு எங்கள் அம்மாவும் அண்ணாவும் பார்க்கறக்கு வந்தாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டுக்கவே மாட்டேங்கிறான் பாரு.
ஆமாம் சொல்லு. சரி பாய் சொல்லி அம்மாவுக்கு போகலாம். உளுந்துருவ.
சரி வா அம்மாட்ட வா, அம்மா எடுத்துக்கிறவா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வண்டியில் வ மாமா வர சொல்லி தான் வந்தோம். வர வரவே ஆதிக்குட்டி ரொம்ப டயர்டாக தூங்குற மாதிரி இருந்தான். நான் சொல்லிட்டு தானே இருந்தேங்க தம்பிக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போது ரொம்பவே டயர்டாகிட்டான். வண்டியில் வர வரைய தூங்குனா அப்புறம் இங்கே வந்து தொட்டில போட்டு தூங்க வச்சிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் அங்கே வர வைக்கிறதுக்குள்ளே எனக்கு மண்டை தண்ணியே வெளியே வந்துட மாட்டேங்குதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் எங்கள் அப்பா அண்ணனும் அம்மாவும் வந்து தம்பி பார்க்குறக்காக வந்திருந்தாங்க. வந்தவங்க சரி தம்பி வ வண்டியில் ஏறிட்டு இப்போ பேசிட்டு அவங்க கிளம்புனாங்க. தம்பி அப்போ அண்ணன் வண்டியில் போய் உட்காந்துட்டு வரவே மாட்டேன்ட்டான், அவங்களோடய போகிறேன்னுட்டு. சரி இங்கே தானே பக்கம் தானே நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லலான்ட்டு இவருக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருந்து ஃபோனும் எடுக்கவே இல்லை.
சரி அண்ணனும் அம்மாவும் இருந்துட்டு நாங்கள் கூப்பிட்டு சொல்லிக்கிறோம்ப்பா, நீ வா, அவனும் வரமாட்டேங்கிட்டு அவனும் வண்டி விட்டு இறங்க மாட்டேங்கிறான், அப்போ அங்கே போயிட்டு உன்னைய கேட்டானா என்ன பண்ணுறது, பக்கம் தானே நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லிக்கிறவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நானும் அங்கே போயிட்டேங்க. அங்கே போயிட்டு பொழுதா வரைக்கும் ஃபோன் பண்ணி அப்புறம் ஒரு வழியை எடுத்துட்டு சொன்னேன், நீ ஃபோன் பண்ணிவிட்டு சண்டை போடுற அப்படி வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு, எதுக்கு போனவர் முடி வெட்ட போனவர் நான் ஃபோன் பண்ணி எடுக்கல, அங்கே போய் அவ்வளோ நேரம் கழிச்சு தான் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு வீட்டில் ஒருத்தர் இல்லைன்ட்டு ஃபோன் பண்ணி கேட்டா அப்படி இந்த மாதிரி அம்மா வீட்டுக்கு வந்திருக்குறேங்க அப்படின்னு சொல்லவும் யாரை கேட்டு நீ போன, சொல்லாமல் கொள்ளாமல் போயிருக்க அப்படின்னா, அட சொல்லிட்டு போகிறதுக்கு தாங்க நான் ஃபோன் பண்ணி நீங்கள் தாங்க எடுக்கல அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சா போச்சான்னு கத்துறா அப்படி. அப்புறம் எங்கள் அம்மாவும் அண்ணனும் சொல்லி சமாதானப்படுத்தினாங்க. அப்புறம் இப்போ சாயந்தரத்துலேருந்து ஃபோன் பண்ணி வந்து கூட்டிகிட்டு போங்க வாங்கன்னு சொல்லி இவ்வளோ நேரம் கழித்து இப்போ தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாருங்க. இப்படி இது சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டு ஐயோ சாமி நம்மளவே ஒரு வழி ஆக்கிடுவாருங்க. சண்டை போடுற வீடியோ நீங்கள் போட வேண்டாம்னு சொன்னங்காட்டின்னு தான் நான் அதை வீடியோவும் எடுக்கல போடவும் இல்லைங்க. இவரை எப்படி வச்சு காலம் தள்ளுறதோ.